என் தங்கமே, இன்று உன் அப்பன் கருப்பன் என்னுடைய வார்த்தைகளை நீ எப்படியாவது கேட்டுவிடு. ஏனென்றால் உன்னை தேடி நல்ல செய்தி ஒன்று உன்னுடைய துரோகியினுடைய இல்லத்திலிருந்து வரப்போகின்றது. உனக்கான நல்ல செய்தி கிடைக்கப் போகின்ற இடம் உன்னுடைய துரோகியினுடைய இல்லம் என்றால் நிச்சயமாக அதனை என்னவென்று நீ தெரிந்து கொள்ளத்தானே வேண்டும். என் குழந்தையே, உன்னை சுற்றி நடப்பதையெல்லாம் நீ என்னவென்று சரியாக உணரப்போகின்ற நேரம் வந்துவிட்டது. இனி உன்னோடு நான் இருக்கின்ற இந்த தருணங்களை எல்லாம் நீ சரியாக பயன்படுத்தி கொண்டு உன் அப்பன் கருப்பன் உனக்கு இந்த வாழ்க்கையில் என்ன நடத்தப் போகிறேன் என்பதனை நீ தெளிவாக உணர்ந்து விட்டால் அது போதும். இனி என்னாலும் உனக்கு இந்த வாழ்க்கையில் நடக்கப் போகின்ற அதிசயங்கள் ஒவ்வொன்றும் உன் அப்பன் கருப்பன் என்னுடைய ஆசிகளோடு உன் வாழ்க்கையை உனக்கானதாக மாற்றிக் கொடுக்க வேண்டி வருகிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எதையும் பெரிதாக எதிர்பார்த்து இந்த வாழ்க்கையில் நீ ஏமாந்து போனது கிடையாது. ஏனென்றால் எதிர்பார்ப்புகள் நம்மை வேதனைப்படுத்தும் என்பது நீ நன்கு அறிந்த உண்மை. அதனால் பெரிதாக எந்த விதமான எதிர்பார்ப்புகளும் இல்லாமல் இந்த வாழ்க்கையில் நமக்கு கிடைக்கக்கூடிய விஷயங்களை சரியான புரிதலில் கொண்டு உனக்கான நம்பிக்கையோடு என் பிள்ளை நீ ஒவ்வொரு அடியையும் எடுத்து வைக்கின்ற இந்த நேரம் உனக்கு எப்பொழுதுமே மிக பெரிய நம்பிக்கையை கொடுக்க வேண்டுமல்லவா? உன்னை சுற்றி என்ன நடக்கிறது, உன்னை சுற்றி இந்த வாழ்க்கை என்ன கொடுக்கிறது என்பதனை நீ உணர வேண்டிய நேரம். உன்னோடு நான் இருப்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டிய காலகட்டம். இனிமேல் இந்த கருப்பன் உன் வாழ்க்கையில் நடத்தக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் நீ சரியாக என்னவென்று புரிந்து கொள்ள தயாராகிவிடு. நான் இருந்து நடத்துவதை எக்காலத்திலும் என் பிள்ளை நீ வேண்டாம் என்று சொல்லிவிட முடியாதல்லவா? உன்னை தேடி உன் அப்பன் உன் வாழ்க்கையில் நிரந்தரமாக நிற்கின்ற இந்த நேரம் நீ அத்தனையையும் கடந்து உனக்கான சந்தோஷத்தை என்னிடத்திலிருந்து பெற்றுக்கொள்ள வேண்டுமல்லவா? இனி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பொழுதும் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற பேரதிர்ஷ்டத்தின் பொழுது. இதை உணர்ந்து விட்டாலே போதும். இனி எப்பொழுதும் உனக்கு வெற்றியின் முகமாக இந்த வாழ்க்கை அத்தனையையும் நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய்.
வெற்றி ஒன்றே உன்னுடைய இலக்காக மாறும் பொழுது இந்த வாழ்க்கையில் அத்தனை உண்மைகளையும் நீ நிச்சயமாக பெற்றுக்கொள்ளத்தானே வேண்டும். உன்னை தேடி வருகின்ற அத்தனை விஷயங்களையும் உன்னுடைய வாழ்க்கையாக நீ மாற்றிவிடத்தானே வேண்டும். என்னவானது ஏதானது என்று சொல்லி புலம்புவதற்கெல்லாம் இனி நேரமில்லை. என்ன நடந்தாலும் அது உன் வசமானது என்பதனை மட்டுமே இங்கே நீ உறுதி செய்து கொண்டே இருக்க வேண்டும். நான் இருந்து உனக்கு கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு அற்புதங்களும் உன்னுடைய வாழ்க்கையில் நின்று உனக்கு பேரதிசயம் என்றால் என்னவென்று உணர்த்தி கொண்டிருக்கும் பொழுது நீ அதனை எந்த இடத்திலும் விட்டு விடாதே. உன்னை சூழ்ந்து வருகின்ற உண்மைகளை நீ ஒரு நொடி பொழுதும் தொலைத்து விடாதே. துரோகத்தின் இல்லத்தில் சந்தோஷமாக இருக்கிறார்கள், எனக்கு மட்டும் ஏன் தொடர்ந்து வேதனைகள் வருகிறது என்று சொல்லி என் பிள்ளை நீ வருந்திக் கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் இவர்களின் ஆட்டத்தை கருப்பன் என்றோ அடக்க புறப்பட்ட நேரம் உனக்கு நன்றாக தெரியும். அப்படி இருந்தும் ஏன் இன்னமும் அவர்கள் சந்தோஷமாக இருக்கிறார்கள் என்று நீ எண்ணி மனம் வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறாயல்லவா? உன்னுடைய அந்த வேதனைக்குத்தான் நான் இன்று முடிவினை தருகின்றேன். என் குழந்தையே, பொதுவாகவே மற்றவர்களுக்கு கெடுதலை செய்கின்றவர்களுக்கு ஒன்று நன்றாக தெரியும், என்றிருந்தாலும் நமக்கு இவையெல்லாம் திரும்ப வரும், தெய்வம் நம்மை அவ்வளவு எளிதாக விட்டுவிடாது என்பது. அதையும் தாண்டித்தான் இவர்கள் இது போன்ற விஷயங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள் அல்லவா? அதையும் தாண்டித்தான் இவர்கள் மற்றவர்களுக்கு துன்பங்களை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள் அல்லவா? அதனால் என் குழந்தை, நீ எதையுமே தெரிந்து கொள்ள விரும்புவது உண்மைதானே? உன்னோடு இருந்து இவர்கள் உன்னை சுற்றி எந்த விஷயத்தை கொடுக்கிறார்கள், உன்னை சுற்றி வந்து இவர்கள் எந்த விஷயத்தை நடத்துகிறார்கள் என்பதனை என் குழந்தை நீ முழுமையாக தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் அல்லவா? இனி எந்த காலத்திலும் உனக்கு வருகின்ற பிரச்சனைகளிலிருந்து நீ உன்னை சர்வ நிச்சயமாக மீட்டெடுக்க வேண்டிய தருணம் அல்லவா? எதற்காகவும் என் பிள்ளை வருந்தியதும் வேதனைப்பட்டதும் போதும். இனிமேல் உன்னை நல்வழிப்படுத்த வேண்டிய கட்டாயம் எனக்கிருக்கின்றது. இந்த வாழ்க்கையில் உனக்கான நல்ல நேரத்தை உருவாக்கி கொடுக்க வேண்டிய பொறுப்பு எனக்கிருக்கின்றது. இனி என்னவானது ஏதுவானது என்று சொல்லி நீ எதையுமே நினைத்து வருந்திக் கொண்டிருக்காமல் உன்னை சூழ்ந்து வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ சரியாக புரிந்து கொள்ள தொடர்ந்து விட்டாயானால் அதுவே போதுமல்லவா?
என் குழந்தையே, நம்பிக்கை என்ற ஒன்று உனக்குள் இருக்கும் பொழுது நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கு எவ்வளவு பெரிய துன்பங்கள் வந்தாலுமே அதிலிருந்து உன்னால் மீண்டு வந்துவிட முடியும். அதிலிருந்து இந்த வாழ்க்கையை உன்னால் மீட்டு கொண்டு வந்துவிட முடியும். எதற்கும் என் பிள்ளை நீ பதறாமல் எந்த நிலையிலும் இவர்களினால் உனக்கு எதுவும் நடக்காது என்பதனை நீ புரிந்து கொண்டு எப்பொழுதும் மனமகிழ்ச்சியோடு நீ இருந்து விட்டால் அது போதும். என் பிள்ளையே, உன்னை தேடி வரக்கூடிய நேரங்கள் உனக்கு வாழ்க்கையின் உண்மைகளை எடுத்துச் சொல்லட்டும். உன்னை தேடி வருகின்ற இந்த நேரங்கள் ஒவ்வொன்றும் இனி உனக்கு இந்த வாழ்க்கை எப்பேற்பட்டது என்பதனை நடத்தட்டும். துரோகம் அங்கே சிரிப்பதற்கு காரணம் நாம் கஷ்டப்படுகிறோம் என்பதனை வெளியில் சொல்லிவிட்டோமானால் நிச்சயமாக நம்மால் வெளியில் தலை காட்ட முடியாது. நாம் செய்த பாவம்தான் நம்மை போட்டு புரட்டி எடுக்கிறது என்று நம்மை எளிதாக எள்ளி நகையாடி விடுவார்கள். அதனால் இதை வெளிக்காட்டாமல் நாம் இருக்க வேண்டும் என்று சொல்லித்தான் இது போன்ற காரியங்களை இவர்கள் செய்து கொண்டிருக்கின்றார்கள். என் குழந்தையை, உனக்காக எதையும் துணிந்து செய்யக்கூடிய இந்த கருப்பன் இந்த துரோகத்திற்கு சில கால அவகாசம் கொடுத்ததற்கு என்ன காரணம் தெரியுமா? இவர்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் அத்தனையையும் நான் வேடிக்கை பார்த்ததுதான் காரணம். ஏனென்றால் அவ்வளவு சுலபமாகவெல்லாம் இது போன்ற விஷயங்களை யாரும் செய்துவிட முடியாது. அவ்வளவு சுலபமாகவெல்லாம் யார் வாழ்க்கையிலும் எந்த ஒரு இன்னல்களையும் கொடுத்துவிட முடியாது. என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதனை புரிந்து கொள்ளக்கூடிய நேரம். என்ன நடந்தாலும் இவர்கள் தண்டனைக்கு உரியவர்கள் என்பது நாம் நன்கு உணர்ந்த தருணம். இனிமேல் இவர்கள் எந்த எல்லையை கடந்து செல்வார்கள் என்று இவர்களுக்கு நான் கொடுத்த வாய்ப்பினைத்தான் இவர்கள் இப்படி பயன்படுத்தி இருக்கிறார்கள். இனி எந்த நொடியிலும் தான் செய்த தவறை இவர்களால் திருத்திக் கொள்ள முடியாது. இவர்கள் செய்த பாவத்திலிருந்து ஒருபோதும் இவர்களால் விடுபட முடியாது. அதனால் இந்த நிலையை புரிந்து கொண்டு அவர்கள் நாம் வெளியில் சிரித்துத்தான் ஆக வேண்டும். நம் குடும்பத்தில் இருக்கின்ற பிரச்சனைகள், நாம் நம்முடைய எதிரிக்கோ நாம் துரோகத்தை செய்த விஷயங்கள், நம்மை நம்பியவர்கள், நம்மோடு நல்லபடியாக பழகியவர்களுக்கு நாம் செய்த துரோகங்கள் எல்லாம் அப்படியே நமக்கு நடந்திருக்கிறது. அவர்கள் இல்லத்தில் என்ன நடக்க வேண்டும் என்று நினைத்தோமோ அதுவெல்லாம் நம்முடைய இல்லத்தில் நடந்தேறி இருக்கின்றது. இப்படியாக ஒவ்வொரு கஷ்டங்களையும் வேதனைகளையும் தொடர்ந்து பார்த்துவிட்ட பிறகு இனிமேலும் நாம் வெளியில் சிரிக்காமல் கண்ணீர் வடித்தோமானால் நம்மை ஒரு வழியாக்கி விடுவார்கள். நாம் செய்த பாவத்தை நாமே ஒத்துக்கொண்டதாக ஆகிவிடும் என்று சொல்லித்தான் இவர்கள் வெளியில் சிரிப்பது போல நடித்து கொண்டிருக்கின்றார்கள். அதனால் என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்பதனை தெரிந்து கொண்டு இனி நீ உன்னை சுற்றி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் சரியாக புரிந்து கொள்ள தயாராகிவிடு. கருப்பன் சொன்னது போல இந்த வாழ்க்கையில் உனக்கு எல்லா விஷயங்களுமே இனி நீ விரும்பியபடி உனக்கான நல்ல மாற்றங்களை தந்துவிடும் என்பதனை நீ உணர வேண்டும். உன்னை சுற்றி என்ன நடந்தாலும், இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுத்தாலும் இதனையெல்லாம் நீ புரிந்து கொள்ளும் நேரம். இனி உனக்கென நான் கொடுக்கின்ற அத்தனை மாற்றங்களும் உன்னை மேலும் மேலும் வலிமைப்படுத்தத்தான் வேண்டும். மேலும் மேலும் உன்னை பெருமகிழ்ச்சி படுத்தத்தான் வேண்டும். நடந்து முடிந்ததையெல்லாம் நினைத்து வருந்திக் கொண்டிருக்காமல் இனி நடக்கக்கூடிய விஷயங்களை எண்ணி பெருமகிழ்ச்சியோடு இரு. அவரவர் செய்கின்ற பாவம் அவர்களை ஒருபோதும் விட்டுவிடாது. தெய்வம் என்ற ஒன்று இருக்கிறது என்பதனை நீ நம்புவது உண்மை என்றால் நிச்சயமாக இது போன்ற விஷயங்களை எல்லாம் நினைத்து வருத்தப்படாதே. இவர்களுக்கு சந்தோஷம் என்ற ஒன்று வாழ்க்கையில் ஒரு நாளும் கிடையாது. இவர்கள் செய்த பாவங்களுக்கான தண்டனையை நிச்சயமாக இவர்கள் அனுபவித்தே தீருவார்கள் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த சூழ்நிலைகளை எல்லாம் நீ தெரிந்து புரிந்து நடந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் இவர்கள் சந்தோஷமாக இருக்கிறார்கள், நமக்கு கெடுதலை செய்துவிட்டு என்று சொல்லி அதையே பார்த்து பார்த்து நீ வருந்திக் கொண்டு உன்னுடைய நிம்மதியை தொலைத்து கொண்டிருக்காதே. உனக்கான வெற்றி என்பது நிச்சயமாக இங்கு உண்டு. அந்த வெற்றியை பெறும் வரையிலும் என் பிள்ளை நீ எப்பொழுதுமே மனமகிழ்ச்சியோடு இரு. உன்னை தேடி வந்து உனக்கு அத்தனையையும் கொடுக்க நான் வருவேன் என்பதுதான் இங்கு உண்மை. நான் இல்லாமல் என் பிள்ளை எந்த வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயங்களையும் செய்துவிட மாட்டாய். கருப்பன் இருந்து உனக்கு நல்லதை நடத்த தயாராக நிற்கும் பொழுது நீ எதற்கும் கலங்காமல் இருந்துவிட்டு உன்னுடைய வெற்றியை நோக்கிய உன்னுடைய பயணத்தை நீ சரியாக செய்து விட்டால் அது போதும். இனி எல்லாமுமே உனக்கான மாறுதல்களை தந்து கொண்டே இருக்கும். இனி எல்லா விஷயங்களுமே உனக்கான நம்பிக்கையை உறுதியாக தந்து கொண்டே இருக்கும். கருப்பன் சொன்ன வார்த்தைகளுக்கு உன் வாழ்க்கை நிச்சயமாக உனக்கான அதிசயத்தை நடத்தி கொடுக்கும். இதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது.
நான் இருந்து உனக்கு தரக்கூடிய உன்னுடைய வெற்றியினை நிச்சயமாக உன் கைகளில் நான் தந்துவிட வேண்டிய நேரம் வந்துவிட்ட பிறகு இனி எப்பேற்பட்ட கஷ்டத்தையும் நினைத்து என் குழந்தை நீ வருந்தக்கூடாது. இந்த துரோகம் அங்கே அழிந்து விட்டது. துரோகத்தின் இல்லத்தில் சோதனைகள் தொடங்கிவிட்டது. அவர்களின் ஒவ்வொரு புன்னகையும் அவர்களின் கஷ்டத்தை வெளிப்படுத்த முடியாமல் மற்றவர்கள் முன்னிலையில் அவர்கள் நாடகமாடுவதைத்தான் குறிக்கிறது என்பதனை முதலில் புரிந்து கொள். அதனால் இந்த சூழ்நிலைக்கெல்லாம் என் பிள்ளை நீ வருந்திக் கொண்டும் வேதனைப்பட்டும் கொண்டிருக்காதே. உன்னை சுற்றி நடப்பதையெல்லாம் நீ சரியாக புரிந்து கொண்டு இனி எப்பொழுதும் உனக்கு நல்லது நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும். எந்த நிலையும் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு பேரதிசயத்தை நடத்தட்டும். இனி எந்த சூழ்நிலையிலும் இந்த வாழ்க்கையில் இந்த துரோகத்தினுடைய சூழ்ச்சிகளினால் உன் வாழ்க்கை நல்லபடியாக மாறட்டும். இவர்கள் உனக்கு சூழ்ச்சிகளை செய்ய செய்ய உன்னுடைய வாழ்க்கையை அழிக்க நினைக்க நினைக்க தெய்வம் உன்னோடு இருந்து உனக்கு நல்லதை நடத்தும் என்பதனை நீ மறந்து விடாதே. தெய்வம் உன்னோடு இருந்து உன் வெற்றியை உனக்கு உறுதி செய்வதை இந்த துரோகியும் காணத்தானே போகின்றார். அதனால் எதற்கும் என் பிள்ளை நீ சலித்து கொள்ளாதே. உன்னை சுற்றி நடப்பது ஒவ்வொன்றும் இனி எப்பொழுதும் உன்னுடைய வாழ்க்கையை நெறிப்படுத்துவதற்காகத்தான் நடக்கின்றது. இனி எப்பொழுதும் உன்னை சந்தோஷப்படுத்துவதற்காகத்தான் நடக்கின்றது. கருப்பனின் அன்பினை பெற்றுவிட்ட என் குழந்தை இனி எந்நேரமும் இந்த வாழ்க்கையில் உனக்கான அதிசயங்களை எல்லாம் நிச்சயமாக நீ கண் முன்னால் காணத்தான் போகிறாய். துரோகம் நீண்ட நாட்கள் வாழ முடியாது என்பதனை நீ உணர்ந்து கொண்டாயானால் உன்னை சுற்றி நடக்கின்ற அத்தனை விஷயங்களுக்கும் உன்னிடத்திலிருந்து சரியான பதில் கிடைத்துவிடும். வேண்டும் என்றே உனக்கு வேதனைகளை கொடுத்தவர்கள் எல்லாம் இனி சோதனைகளை கடந்துதான் வாழ்க்கையை வாழ வேண்டிய கட்டாயம் வரும். எந்த நிலையிலும் இவர்களால் நிம்மதி என்ற ஒன்றை பெறவே முடியாது. எந்த நிலையிலும் இவர்கள் சோதனையைத்தான் முழுமையாக அனுபவிக்கப் போகிறார்கள். கலங்காமலிரு, உன் வெற்றியை நான் உனக்கு கொடுக்கின்றேன். என் தங்கமே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.